மலச்சிக்கலுக்கெல்லாம் அற்புதமான தீர்வு என்னென்னா பச்சை காய்கறிகளை தான். என்ன நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க, மலச்சிக்கலால் அவசரப்படு, ஏன்டா நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு மக்கள் அவசரப்படுறாங்க. அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, மூட்டு வலி, மலச்சிக்கல் அப்படி இப்படின்னு பல விதமான பிரச்சனைகளோட ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க. ஒவ்வொருத்தரும் எண்ணுவாங்க, எண்ணி பார்ப்பாங்க, நமக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ நோய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து நம்ம அவ்வளோதான், நரகம்தான், கடந்த கடைசி கால வாழ்க்கை நரகம்தான் அப்படிங்கும்போது இது வந்து நமக்கு எதனால் வருதுன்னா சொகுசாக வாழணும் அப்படிங்கிறனால தான், சொகுசான உணவுகளை சாப்பிட்றதுனால தான். இந்த சமைச்ச உணவு இட்லி, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரி சொகுசாக சாப்பிட்ணுன்ற ஆசைக்கு கிடைச்ச தண்டனை தான் ஒரு 40, 45 வயசுக்கு மேலே ஃபுல்லாக நோய். அதனால் வந்து சொகுசான அந்த உணவுகள்லேருந்து விடுபட்டு பச்சையாக சாப்பிட ஆரம்பிங்க. ஆமாம், அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு கஷ்டம். இட்லி பூரி வக்கனையாக சாப்பிட்ணும், சொகுசாக சாப்பிட்ணும். அந்த பலவீனம் தான் கடைசியில் நோய்களில் வந்து. அப்புறம் நோய்களை குணப்படுத்த முடியுமானா எளிதாக குணப்படுத்த முடியும். உடல் பருமனா, மலச்சிக்கலா, பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க. வெண்டைக்காய், கோவக்காய், கொத்தவரங்காய், வெள்ளரிக்காய், சொரைக்காய்ன்னு பச்சையாக சாப்பிடுங்க. கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டால் தான் அந்த செரிமான குறைபாடை சரி பண்ண முடியும். சும்மா எல்லாத்துக்கும் மருந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. மலச்சிக்கலுக்கு மருந்து, அதுக்கு மருந்து, இதுக்கு மருந்து, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு உணவு தான். எளிதாக இருக்குது. நான் எந்த மருந்தும் சாப்பிட தேவையில்லை, என் உணவே எனக்கு எல்லா வித நன்மையும் தந்து விடுகிறது. அப்படி இருக்கும்போது நான் மருந்தை சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. மருந்து சாப்பிட்டா அப்புறம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அந்த மருந்தோட வீரியத்தை தாங்க வேண்டும் என்றால் சமைச்ச உணவுகளை சாப்பிடணும். அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா தான் மருந்தோட வீரியத்தை தாங்க முடியும். அதனால் பச்சை உணவுகளை சாப்பிடுங்க. அதில் உங்களுக்கு எல்லா வித பிரச்சனையும் செரிமான குறைபாடு சரியாயிடும், மலச்சிக்கல் சரியாயிடும். கோவக்காய், வெள்ளரிக்காய், அப்புறம் கொத்தவரங்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லி பச்சை உணவுகள், அப்புறம் பழங்களையும் சேர்த்துங்க. இப்படி பச்சை உணவுகளில் ஆர்வமாக இருங்க. சமைச்ச உணவுகளெல்லாம் உங்களால் நீங்கள் ஆர்வம் இல்லைன்னா சமைச்ச உணவு சாப்பிடாம போயிடுமான்னு நினைக்காதீங்க. சமைச்ச உணவெல்லாம் நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. அது ஒரு போதை. அந்த போதைக்கு அடிமையானவங்க தான் அந்த மனுஷங்க. அதனால் பச்சை உணவுகளை சாப்பிட்றது தான் மனிதர்களுக்கு கஷ்டம். அதில் எது கஷ்டமோ அதில் ஆர்வமாக இருங்க. எது ஈஸியாக அதில் போய் ஆர்வமாக இருக்காதீங்க. அதனால் வந்து சமைச்ச உணவு சமைக்கிறது வந்து அது கஷ்டமாக இருந்தாலும் அதை சாப்பிடாம மனுஷங்க இருக்க மாட்டான். அதனால் வந்து சாப்பிடுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடச்சிரும். அதனால் பச்சை உணவுகளை அங்கே சாப்பிட்றது தான் ரொம்ப அரிதான விஷயம், யாரும் பின்பற்றாத விஷயமா இருக்குது. அதை பண்ணிட்டாலே எல்லா வித நோய், உடல் பருமன் சரியாயிடும், செரிமான குறைபாடு, மலச்சிக்கல், உடல் வலி எல்லாமே சரியாயிடும். அப்புறம் மூட்டு வலியும் சரியாயிடும். மலச்சிக்கல்லாம் சரியாயிடுச்சுன்னா உடம்பு உஷ்ணமாக, அளவுக்கு அதிகமான உஷ்ணம் தான் இந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு காரணம். எல்லா வித நோய்களுக்கும் அளவுக்கு அதிகமான உஷ்ணம் தான் காரணம். சளி பிரச்சனை, சுவாச கோளாறு எல்லாமே இந்த அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகள் தான் காரணம். அதனால் பச்சையாக சாப்பிட பழகுங்க, சுவாச கோளாறு வராது. தவிர்க்க வேண்டிய அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டாலே அந்த பயமே போயிடும். இன்றைக்கி பயப்படுறோம்ல, நமக்கு இவ்வளோ நோய் இருக்கோ இப்படின்னு சொல்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை வருது. ஆரோக்கியம் போயிடுச்சு, எதிர்காலத்தை பற்றி ஒரு பயமாக இருக்குது, கடைசி கால வாழ்க்கையை பற்றி பயமாக இருக்குது அப்படின்னா அந்த பயத்தை உடனே போக்க முடியும். அந்த பயத்துக்கு காரணமே நாம் வந்து தவறான உணவுகளை சாப்பிட்றதுனால தான். தவறான உணவுகளை சாப்பிட்றதை நிறுத்திட்டாலே அந்த பயம் போயிடும். உங்களுக்கு பெரிய துன்பமாக இருக்கிற மூட்டு வலி, மலச்சிக்கல், செரிமான குறைபாடு, உடல் பருமன், இப்படி உடல் பருமன், இதெல்லாம் பெரிய துன்பமாக இருக்கும். ஆஸ்துமா அது இதுன்னு சொல்லிட்டு அது காரணம் அதை தருகிற உணவுகளே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகளை தந்துக்கிட்டு இருக்கிற உணவுக்கே நீங்கள் அடிமையாயிட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த கவலை எல்லாமே இருக்குது. இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனை அடிக்கிறான், துன்பப்படுத்துகிறான். அப்போ அவளுக்கு கவலையாக இருக்குது, இன்றைக்கி அடிப்பானோ மாட்டானோ. ஏன் அவனுக்கு அந்த கவலை அப்படின்னா, நீ அவனுக்கு அடிமையாயிட்ட, அவனை விட்டு விலக முடியல, அதனால தான் அவனுக்கு அந்த கவலை. அவனை விட்டு விலகிட்டாலே அந்த துன்பம் போயிடும், துன்பங்கிறது மறைஞ்சிடும், சந்தோஷங்கிறது வந்துடும். அப்போ அந்த விலகணும். அதுபோல் நாம் தப்பான உணவுகளை சாப்பிட சாப்பிட நமக்கு பயம் பயங்கரமாக இருக்கும். ஒரு மூட்டு வலியாக பயங்கரமாக இருக்கும். நடக்கிறதுக்கு எல்லா பிரச்சனையும் வந்துடும். மூட்டு வலியெலாம் வந்துச்சுன்னா செரிமான குறைபாடு, மலச்சிக்கல், இது எல்லாமே கவலையை தரும். காரணம், இது எல்லாத்தையும் தருகிற உணவுகளை தான் நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைகளை தந்தது எது? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகள் தான். அந்த உணவுகளை நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நமக்கு பச்சை உணவுகளை சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை. சொகுசாக வாழ்ந்து பழகிட்டோம், சொகுசாக சாப்பிட்டு பழகிட்டோம். அதற்கு கிடைச்ச தண்டனை தான். ஒன்றும் தப்பு இல்லை, நீ சொகுசாகவே சாப்பிடலாம், சொகுசாகவே வாழலாம். ஆனால் அதற்கு நீ ஒரு விலை கொடுக்கணும். அதுதான் நோய்கள். இல்லைப்பா என்னால் நோய்களெல்லாம் தாங்கிக்க முடியாது அப்படின்னா நீ அதுக்காக உடனே அதுக்காக ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்க, அப்படி கிடையாது. நோய்கள் குணமாகணும்னா மருந்துகளால் முடியவே முடியாது. ஏன் மருந்துகளால் இந்த உலகத்தில் குணப்படுத்த முடியல நோய்களை அப்படின்னா, கோடிக்கணக்கான மருத்துவர்கள் முழு நேர படிப்பாக, ஆராய்ச்சி படிப்பாக அதை தான் பண்ணுறாங்க. அவங்களாலே ஏன் நோய்களை குணப்படுத்த முடியல? மனிதர்கள் நோய்களுக்கு காரணமான உணவுகளுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அதனால்தான் நோய்களை குணப்படுத்தவே முடியல. நோய்களை ஈஸியாக குணப்படுத்த முடியும், அது மருத்துவர்களாலேயோ மருத்துவத்தாலே முடியாது. மனிதர்கள் உணவு மாற்றத்தால் தான் அது சாத்தியம். மனிதர்கள் உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் நோய்கள், அவர்கள் உடலில் உள்ள நோய்கள் குணமடைந்துவிடும். அதனால் நம்ம மனசு வேணும், அந்த ஒரு மன உறுதி வேணும். பச்சை காய்கறிகளை சாப்பிடணும். ஒரு மாதம் சாப்பிட்டு விட்டுட்டு 2-3 நாளில் பழையபடி சோறுன்னு போனீங்கன்னா அவ்வளோ நாள் சேர்த்து வச்ச அந்த ஆரோக்கியம் என்கிற செல்வம் காணாமல் போய்விடும். ஓரிரு நாள் சபலத்திற்கு ஆசைப்பட்டு அவ்வளோ நாள் சேர்த்து வைத்த ஆரோக்கியம் என்கிற செல்வம் காணாமல் போய்விடும்.